This video sponsor by S B O School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக மணி ஏர்ன் பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் Sweet Corn Chaat எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு ஸ்வீட் கார்ன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு ரெண்டாக உடச்சி குக்கரில் வேக வச்சுக்கலாம். ரெண்டு டு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததை லைட்டாக ஆற விட்டு நம்ம அதுக்கப்புறம் இது போல் ஒரு கத்தியை வச்சு எடுக்கும்போது ஒரு லேயர் இல்லைன்னா ரெண்டு லேயர் இது மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் உதுத்துட்டு அதுக்கப்புறம் வேக வச்சாலும் உங்களுக்கு அதுக்கப்புறம் சூடு இல்லாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் நான் சூடாக செய்கிறேன். ஒரு ரெண்டு லேயர் மட்டும் இது மாதிரிக்கே கத்தியால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கடகடன்னு வந்துடும் சோளம். இது போல் எல்லாத்தையுமே நம்ம உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். தக்காளியை தோல் சீவிட்டு கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். உப்பு, மிளகுத்தூள், சாட் மசாலா இது எல்லாமே எடுத்திருக்கோம். சாட் மசாலா இல்லாட்டி நம்ம சில்லி ஃப்ளெக்ஸும் மிளகுத்தூள் மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் கொஞ்சம் சோளத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மிக்ஸ் பண்ணுறேன். வெங்காயம், தக்காளி, சாட் மசாலாவிலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு கம்மியாக மிளகுத்தூள் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்தா போல் நம்ம மிளகுத்தூள் இல்லைன்னா சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை உதுத்துட்டு அவிக்கும்போது இன்னுமே நல்லா சூடாக இருக்கும். இப்போ நம்ம அவிச்சிட்டு அதுக்கப்புறம் உதுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால சூடும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதே நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் விட்டுட்டு இந்த ஸ்வீட் கார்னை ஒரு வாட்டி டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சாட் ஐட்டம்லாம் சேர்த்தோம்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அப்படி செய்யலை, நம்ம அப்படியும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், ஸ்வீட் கார்ன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு. பாய்.
இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. நீங்களும் குட்டீஸ்க்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.